விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்ததில் அன்புக்கு சுத்தமாகவே விருப்பம் இல்லை. இது அவங்களோட முகத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே புரிய வருது. இருந்தாலும் விஜய் இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்காம அன்புவை அடிக்கடி டைம் கிடைக்கும் போதெல்லாம் கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே அன்பு என்னதான் வீட்டுக்குள்ளே விஜய் வந்துட்டாலும் கண்டிப்பாக கம்பெனி பொறுப்பில் அவன் தலையிடவே கூடாதுன்ற முடிவோட தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அன்புக்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் தாத்தா இதுக்கப்புறமாவும் அன்பவே இந்த கம்பெனி பொறுப்பை முழுசாக பார்த்துக்க விடக்கூடாது, ஏன்னா அவன் போகிற போக்கே சரி கிடையாது, நம்ம முதல்ல விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இந்த விஷயமா பேசிக்கிட்டு இருக்க. பட் இன்னொரு பக்கமும் பாட்டி எப்படியோ விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, இதுக்கப்புறமா அவங்க இங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த சந்தோஷத்தில் இன்னுமே அந்த சந்தோஷத்தை அதிகப்படுத்தணுன்றதுக்காக சரி இப்போ நம்ம காவேரிக்கு பூமுடிப்பு ஃபங்க்ஷனை நடத்தலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ராதா கிட்ட கலந்து ஆலோசித்து உடனடியாக வேற எதை பற்றியுமே யோசிக்காம சாரதாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம காவேரிக்கு எங்கள் வீட்டு வழக்கப்படி பூமுடிப்பு ஃபங்க்ஷனை நடத்தலாமான்னு கேட்க சாரதாவும் ரொம்பவே சந்தோஷத்தோட கண்டிப்பாக நடத்தலாம், என்னைக்குன்னு ஒரு நல்ல நாளை குறித்து நம்ம அதுக்கான ஏற்பாடு செய்யலான்னு சொல்ல, ஆனால் முன்னாடியே நல்ல நாளை குறிச்சிட்டதா இந்த மாதிரி சாரதாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கை கொடுக்குற மாதிரி பாட்டி நாளைக்கே நல்ல நாள் தான், நம்ம நாளைக்கே இந்த ஃபங்க்ஷனை நடத்தலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் இல்லை நாளைக்கேனா ரொம்பவே சீக்கிரமாக நடக்கிற மாதிரி தெரியல, ஏன் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்க விருப்பம் இல்லையா என்ன? இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, நாளைக்கு நான் கண்டிப்பாக ஏற்பாடெல்லாம் பண்ணணும்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் இந்த மாதிரி சொன்னதை கேட்ட பாட்டி இங்கே பாருங்க, நீங்கள் எந்த ஏற்பாடும் பண்ண தேவையில்ல, என்னோட மருமகளுக்கு எப்படியெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டனும் அப்படி எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன், அதனால நாளைக்கு நீங்கள் குடும்பத்தோடு கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் என்ன எல்லா ஏற்பாடையுமே பண்ணி முடிச்சுட்டு தான் நம்மக்கிட்ட சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சாலும் சரி ஓகேங்க நாங்கள் வீட்டில் பேசிட்டு நாளைக்கு வரோன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் என்ன பேசிட்டு வரேன்னு நாளைக்கு இந்த டைமுக்கு கரெக்டாக வந்துடுங்க, நல்ல நேரம்லாம் தவறிடக்கூடாது, உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு லைட்டாக அவங்களோட அதிகாரத்தை உயர்த்தி காட்ட, இதில் மனசு கஷ்டப்பட்ட சாரதாவும் அந்த மன கஷ்டத்தை வெளியே காட்டிக்காம சரிங்க நாளைக்கே நாங்கள் வந்துடுறோன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்த ராதாவும் என்னம்மா நீங்கள் இப்படி போய் பேசிட்டீங்க, என்ன இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி அவசரப்பட்டவங்க கிட்ட இப்படி பேசலாமான்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் அட என்ன நீ இப்போ புதுசாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக அவங்க பொண்ணையும் என் பேரனையும் அவங்க தானே வச்சுருந்தாங்க, அவங்க அவ்வளோ அதிகாரத்தை காட்டி என் பேரனை அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தப்போ எனக்கு எப்படியெல்லாம் இருந்துச்சு தெரியுமா, இதுக்கப்புறம் பாரு என் அதிகாரம் என்னன்றதை நான் அவங்களுக்கு காட்ட போகிறேன், முக்கியமாக என் குடும்பம் அவங்கள விட எந்த அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்குன்றதையும் இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு தான் நான் காட்ட முடியும்னு சொல்லிட்டு பாட்டி இன்னுமே கொஞ்சம் வெறுப்போடையும் கொஞ்சம் கெட்ட மனசுத்தனமாகவும் லைட்டாக பேசிக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு ராதாவும், அட அம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக விஜய் மறுபடியுமே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு விட்டு விட்டு போனாலும் போயிடுவானேன்னு சொல்லிட்டு இப்போது பாட்டி யோசிக்க வேண்டியதை ராதாவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கோ மனசுக்குள்ளே இன்னுமே தன்னோட பேரனை ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்ற கோவம் இருக்குது. அதனால தான் அவங்க அதை பற்றி வெளியே காட்டிக்கலனாலும் மனசுக்குள்ள அந்த விஷயம் இருக்கனால அவங்க வார்த்தைகளை அப்பப்போ தவற விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால மறுபடியும் என்ன பிரச்சனை வர காத்துக்கிட்டு இருக்குன்னு இன்னும் தெரியல, அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த பக்கம் இந்த மாதிரி சாரதா ஃபோனை பேசிட்டு வச்சதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக அமைதியாகவும் சோகமாகவும் இருக்கிறத பார்த்த பாட்டியும், என்னாச்சு, கண்டிப்பாக விஜயோட வீட்டில் இருந்து தான் பேசியிருப்பாங்க, அவங்க என்ன சொன்னாங்க? இல்லை இந்த மாதிரி காவேரிக்கு பூமுடிப்பு விழாவை வச்சுக்கலான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அட இது நல்ல விஷயம் தானே, இதுக்காக எதுக்கு இவ்வளோ சோகமாக இருந்தா? இல்லை இது ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான், ஆனால் அவங்க அதை நாளைக்கே வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த கங்காவும், அட நாளைக்கே எப்படி முடியும், கண்டிப்பாக நம்ம கையில் சுத்தமாக பைசா இல்லை, நீங்கள் குமரன் மாமா கிட்ட ஏதாவது கேட்கணும்னு மட்டும் மனசில் வச்சுருந்தீங்க அப்புறம் நடக்கிறதே வேற, ஏன்னா பணத்துக்காக ஏற்கனவே என் மாமாவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதாவும், இங்கே பாருடி நான் சொல்ல வர்றதை முழுசாக கேளு, அவங்க நம்மக்கிட்ட இருந்து ஒரு பைசா கூட எதிர்பார்க்கல, நம்ம வந்தால் மட்டும் போதும் தான் சொன்னாங்க, அவங்களே எல்லா ஏற்பாடையும் ஆல்ரெடி பண்ணிட்டாங்களாம், நாளைக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு வரணுன்றத கூப்பிட்றதுக்காக தான் கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கங்கா இன்னுமே ஆணவத்திலையும் ரொம்பவே கோவத்துலையும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா இந்த மாதிரி, அட என்ன நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க நம்மளை இன்வைட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க, சொல்லப்போனால் காவேரிக்கு இந்த ஃபங்க்ஷனை நம்ம தானே நடத்தணும், அதுதானே அவங்களோட குடும்ப வழக்கம், என்ன அவங்களோட பணக்கார திமிரை காட்டுறதுக்காகவே நம்மக்கிட்ட இப்படி அதிகாரத்தோடு நடந்துக்கிறாங்களான்னு மறுபடியுமே அவங்க பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி பேச, ஆனால் சாரதாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, ஏ வாயை மூடுடி, இருக்கிற பிரச்சனையில இவ வேற, இங்கே பாருடி, நீ இப்போ தானே சொன்ன மாப்பிள்ளை கிட்ட, அதான் உன் புருஷங்கிட்ட ஒரு ரூபா கூட நாங்கள் எதிர்பார்க்க கூடாதுன்னு, அதை நான் இப்போ என்ன கேட்கவா செஞ்சேன், அதனால இந்த பிரச்சனையில நீ வாயை மூடிட்டு இருக்காதான் நல்லது. அதே மாதிரி உன் தங்கச்சிக்கு எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் நீயும் முன்னாடி போய் நிற்கணும், ஏன்னா அவள் உனக்கு நின்றுக்கான்றத நீ மறந்துடாத. நாளைக்கு ஒழுங்கு மரியாதையாக ஒரு நல்ல புடவையை கட்டிட்டு என் கூட வர்ற வழியை பாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்துட்டு உன் வாயை திறந்த அப்புறம் நான் மற்றவங்க இருக்காங்கலாம் பார்க்க மாட்டேன், நடக்கிறதே வேற, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு கங்காவை மிரட்ட. இதை பார்த்துட்டு கங்காவுக்கு கொஞ்சம் பயம் வரதா செய்து, இருந்தாலும் அதை லைட்டாக முகத்தில் எங்கே நம்ம காட்டிடுவோமோ, அதனால இவங்க எல்லாரும் நம்மளை தரகுறைவாக நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கோவத்துலேயும் கடுப்புலையும் ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்துற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுட்டு ரூம்குள்ளே போயிட்டு எப்பவும் போல தனியாக உட்காந்து அவங்களோட வெறுப்பு எல்லாத்தையும் சொல்லி கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் பாட்டியும், இருந்தாலும் கங்கா சொல்கிறது உண்மைதானே, உண்மையை சொல்லப்போனால் நம்ம தானே ஒரு நல்ல நாள் பார்த்து காவேரிக்கு இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணணும். ஆனால் அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது சுத்தமாக நல்லதே இல்லை தெரியுமா? ஊர் உலகம் என்ன பேசும், நம்ம தரப்புலேருந்து நம்ம ஏதாவது காவேரிக்கு பண்ணி தானே ஆகணும். அம்மா எனக்கு எல்லாமே புரியுது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டு வெளியே கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு உடனடியாக பாட்டியும், இவ வேற இப்போ என்ன பண்ண போகிறாளோன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, என்னதான் நடக்க போதோ கடவுளே, இதுக்கப்புறமாவது என் குடும்பம் நிம்மதியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளால் இப்படியெல்லாம் நடக்கிறது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் மனசு வருத்தத்தோட கடவுள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் வெளியே போன சாரதாவும் ஏதோ ஒரு நகை கடைக்கு போகிற மாதிரி தெரியுது. அவங்க கையில் எப்படி பைசா வந்துச்சுன்னு தெரியல. பட் அவங்க காவேரிக்காக ஏதோ ஒன்று வாங்குறாங்க, அதை வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. பட் இந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், சொன்னால் கண்டிப்பாக கங்கா டங்கு டங்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவா. நாளைக்கு இந்த நகையை காவேரி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படியும் வீட்டுக்கு வந்து கங்கா பிரச்சனை பண்ணுவா, நம்ம அப்பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் பாட்டி திடீர்னு நமக்கு இந்த மாதிரி பூ முடிப்பு ஃபங்க்ஷனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றதை கேட்டுட்டு காவேரியும் விஜய்கிட்ட, என்னங்க திடீர்னு இப்படி வைக்கிறாங்களே, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எப்படி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொல்ல, உடனே அங்கே வந்த பாட்டியும், அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம், நான் சாரதா கிட்ட இதை பற்றி ஏற்கனவே பேசிட்டேன், அவளும் சரின்னு சொல்லிட்டா, நாளைக்கு நீ மட்டும் ரெடியா இரு, அதுக்கப்புறமா எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான நகை சேலைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே பாட்டி ஆல்ரெடி செம்மையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் இதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் இவங்களே பண்ணிட்டாங்கன்னா நம்மளோட குடும்பத்துலேருந்து ஏதோ பண்ணலைன்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்க, ஆனால் காவேரி இப்படி தான் யோசிக்கிறாங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட விஜயும் உடனடியாக சாரதாவுக்கு கால் பண்ணி, அத்தை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி பாட்டி திடீர்னு ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கல, இருந்தாலும் இப்போ நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு பண்ண முடியாது, நான் காவேரிக்கு ஏற்கனவே ஒரு சேலை வாங்கி வச்சுருக்கேன், அதை நான் வீட்டில் தான் வச்சுட்டு வந்துட்டேன் தெரியாமல், நீங்கள் பேசாமல் அதை எடுத்துகிட்டு வந்து காவேரிக்கு கொடுத்துட்றீங்களான்னு கேட்க, ஆனால் சாரதாவும், அட என் பொண்ணுக்கு பண்ண வேண்டியது எதையோ அதை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், அதை நானும் சேர்த்து எடுத்துகிட்டு தான் வரப்போகிறேன், இப்போ உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் காவேரிக்கு சேலை கொடுக்க போகிறீங்க, அதை நான் எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக உங்ககிட்ட தான் கொடுப்பேன், நீங்களே காவேரிக்கு கொடுத்துருங்க, எங்களோட தரப்பில் என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருந்ததை உங்ககிட்ட நான் நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்காவும், என்ன அம்மா ஏதோ காவேரிக்கு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய், அம்மா என்ன காவேரிக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதாவது வாங்கி வச்சிருக்கியா என்ன, சாரதாவும் இங்கே பாருடி, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்க, அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே நாளைக்கு நீ கட்ட வேண்டிய சேலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா உனக்கு கண்டிப்பாக அங்கே வர்றதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி அவளுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு பொறாமையாயும் இருக்குன்னு தெரியும். அதனால தான் நீ ஏதோ கண்ணா பின்னான்னு ஒரு சேலையை சும்மா கட்டிட்டு வந்தா அது நமக்கு நல்லது இல்லை, நம்மளோட கௌரவத்துக்கும் நல்லதில்லை. அதனால தான் உனக்கு ஒரு நல்ல சேலையை எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒழுங்கு மரியாதையாக கட்டிட்டு வாயை மூடிட்டு நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வான்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்காமல் அவங்கள லைட்டாக அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்டுட்டு கங்கா ஆல்ரெடி அவமானத்தில் உட்காந்துருக்க, இதனால இன்னுமே செம்ம வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. பட் அது எதையுமே கண்டுக்காத சாரதாவும் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி பூமுடிப்பு விழாவை பற்றி சொல்லிட்டு நாளைக்கு அவங்களையுமே வர சொல்லிடுறாங்க. அதனால நிவினுமே யமுனாவை கூட்டிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வர்றதுக்கான எல்லா ஏற்பாட்டையுமே முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் என்னதான் பாட்டி காவேரிக்கு நிறைய நகையையும் நிறைய சேலையையும் வாங்கி வச்சிருந்தாலும் நாளைக்கு ஃபங்க்ஷன் இன்னுமே நல்லா நடக்கணுன்றதுக்காகவே காவேரியையும் விஜயையும் அவங்க மறுபடியுமே கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது காவேரிக்கு பிடிச்ச மாதிரி இல்லை பாட்டிக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா விஷயத்தையுமே காவேரிக்கு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்கு என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் பாட்டி இப்படி ஓவர நம்ம மேலே அக்கறையோடு இருக்கிறத பார்த்தா நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அது விஜய்க்குமே புரியுது. பட் அது எல்லாத்தையுமே பெருசாக எடுத்துக்காம அவங்க பாட்டுக்கு பாட்டி வாங்கி கொடுக்கறது எல்லாத்தையுமே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வீடே பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணியிருக்கு. இதை பார்த்துட்டு விஜய்க்கு ஒரே நாள் ராத்திரியில் எப்படி இதெல்லாம் பண்ண முடிஞ்சிச்சுன்னு ரொம்பவே ஆச்சரியத்தோட தாத்தா கிட்ட கேட்க, தாத்தாவும் அது ஏன்பா கேட்குற, நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை, இவ அந்த ஆளை கூப்பிடு இந்த ஆளை கூப்பிடுன்னு என்ன 1000 பேருக்கு ஃபோன் பண்ண வச்சுட்டான். இங்கே மட்டும் எத்தனை பேர் காலையிலேயே வேலையை முடிக்கிறதுக்காக எவ்வளோ நேரமாக வேலை செஞ்சு செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா? ஏன் இப்போ ஒரு 10 நிமிஷத்துல தான் அவங்க கிளம்பி போனாங்க, அது வரைக்கும் எனக்கு ஒரு துளி கூட தூக்கம் எல்லாம் தெரியுமான்னு சொல்லிட்டு பாட்டி நைட்டு ஃபுல்லாக இந்த அலங்காரம் பண்ணுறதுக்காக என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜய் கொஞ்சம் கோவத்தோட பாட்டியை ரூமுக்கு போயிட்டு, பாட்டி இதெல்லாம் இப்போ அவசியமா என்ன, உங்களோட உடம்பை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லையா, ஏன் பாட்டி எப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்க, ஆனால் பாட்டியும் போதும் போதும், நீ என்னை திட்டுறதா இருந்தா நீ நாளைக்கு திட்டிக்கோ, இன்னைக்கு நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், அந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே விஜய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க, இதை பார்த்துட்டு விஜயும் ஏன் பாட்டி இதெல்லாம் தேவையே இல்லைன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் இதெல்லாம் நம்ம குடும்ப வழக்கம், என்ன இந்த ட்ரெஸ்ஸை உன்னோட மாமியார் வீட்டில் வந்து தான் தரணும், ஆனால் என்ன அவங்களால அதெல்லாம் தர முடியாதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நானே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க லைட்டாக சாரதாவோட வீட்டு வசதியை பற்றி கொஞ்சம் கீழே யோசிச்சுட்ருக்காங்கன்றத அவங்க தெரியாமலேயே அவங்களோட வாய் தவறி உளர இதை கேட்டுட்டு விஜய்க்கும் மனசு வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாட்டிக்கிட்ட பாட்டி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே பாட்டி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, சரி சரிப்பா சாரி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நீ முதல்ல போய் ரெடியாகு, அது மட்டும் இல்லாமல் நான் காவேரியை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டையுமே கூட்டிகிட்டு போயிட்டு காவேரியை சும்மா மணப்பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ண வைக்க, இதை பார்த்துட்டு காவேரி ஒரு நிமிஷம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு நிமிஷம் இதெல்லாம் தேவையான்ற மாதிரியும் தான் யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் மற்றவங்க சந்தோஷத்துக்காக காவேரியுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்துலேயே ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டிய ஆட்களும் வந்துடுறாங்க. அதே மாதிரி காவேரியோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஏன் நிவனும் யமுனாவும் கூட அதே நேரத்துக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யமுனாவும் கங்காவும் வீடு இருக்கிற நிலைமையை பார்த்து சும்மா ஆச்சரியத்தில் வாயை பிளந்துடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனையே அவங்க நடத்த ஆரம்பிக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் வயிறும் எரிய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யமுனா கங்கா கிட்ட, பாத்தியாக்கா பாத்தியா உன்னோட வளகாப்பு இப்போ தான் முடிஞ்சிச்சு, அதை மற்றவங்க எல்லாரும் மறக்கடிக்கிற மாதிரி இவ பாருங்க பிளான் போட்டு இங்கே வந்த ஒரே நாள்லையே பாட்டியையும் தாத்தாவையும் ஏற்றி விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் இதெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி பண்ணுறா. இவங்க எல்லாரும் முட்டாளுன்னு நினைக்கிறாங்கக்கா. ஏன்னா இவ இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க இப்படி புரிஞ்சிக்காமே இருக்காங்க. முக்கியமாக உன்னோட வளகாப்பில் ஏற்கனவே அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு. இருந்தாலும் குமரன் மாமா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவ்வளோ பெரிய ஏற்பாடை பண்ணாங்க. ஆனால் இங்கே பாரு, ஒரு கஷ்டமும் இல்லாமல் இவ இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷனை ஏற்றுக்கிட்டு இருக்கா. எல்லாம் விதிக்கா, எல்லாம் பிளான் போட்டு அவள் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியுமே காவேரியை கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் கேவலப்படுத்துகிற மாதிரியும் பேச, இதை கேட்டுட்டு கங்காவும் ஆமான்ற மாதிரி தலையாட்டிக்கிட்டு செம்ம கடுப்போடையும் வெறப்போடையும் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை கவனித்த சாரதாவும், போதுண்டி அக்கா தங்கச்சிங்க ஒன்று சேர்ந்தாவே ஏதாவது ஒரு பிரச்சனையை கூட்டிடுவீங்க, முதல்ல போங்க இங்கேருந்து கிளம்பி போங்க, அங்கே ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே தனித்தனியாக பிரித்து அனுப்பிடுறாங்க. பட் இந்த பக்கம் காவேரி, அட இன்னும் நம்மளை பார்க்க அக்கா வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு இப்போ கூட கங்காவை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியோட ரூமுக்கு போன கங்காவும் செம்மையா காவேரியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி, நினச்சதை சாதிச்சிட்ட, நீ நினச்ச மாதிரியே பணக்கார மாப்பிள்ளையும் உனக்கு கிடைச்சாச்சு, ஏன் விஜய் கூட அந்த பணம் வேண்டான்னு வந்திருந்தாலும் எப்படியோ அவரோட மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஒரே நாள்லையே நீ ஆசைப்பட்டபடி எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்க, பரவாயில்ல கெட்டிக்காரி தான் நீன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ இந்த மாதிரி கங்கா பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத காவேரியும், என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் உனக்கு என் மேலே நம்பிக்கையே வரலையா என்ன, நான் எதுக்காக இங்கே வந்தேன்னு உங்ககிட்ட உங்கள் எல்லார்கிட்டையும் தெளிவாக தானே சொன்னேன், ஆனாலும் நான் பணத்துக்காக தான் இங்கே வந்தேன்னு நீ கூட நினச்சிட்டியான்னு கேட்க, ஆனால் கங்காவும், ஏ போதும், இங்கே தான் யாரும் இல்லைல்ல, என்கிட்டையும் நீ இப்படி பொய் சொல்லி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், வெளியே பார்க்க என்னதான் நீ அப்பாவி மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே உனக்கும் பேராசை இருக்க தானே செய்யுதுன்னு சொல்லிட்டு காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு காவேரியும் ஒரு நிமிஷம் கண் கலங்கிடுறாங்க. ஆனால் அப்போது யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அங்கே பாட்டி வந்து இந்த மாதிரி கங்கா காவேரியோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்ம கோபத்தோட, ஹே வாயை மூடுடி, என்ன தைரியம் இருந்தா ஏன் காவேரி கிட்ட நீ இப்படி பேசியிருப்ப? யாரடி பணத்துக்கு ஆசைப்படுறவ? அவ பணமும் வேண்டாம், ஏன் என்னை விரும்புகிற விஜயும் வேண்டான்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக நாங்கள் யாருமே வேண்டான்னு உங்கள் குடும்பத்துக்காக வீட்டை விட்டு வெளியே போனபடி. ஆனால் அவளை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி ஒரு வார்த்தையை வர்றனா நீ தாண்டி அந்த பேராசக்காரி. நான் கேள்விப்பட்டேன் நீ ஏதோ பணக்கார மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டியாமே, அந்த ஆசை நிறைவேறலன்னு தானே நீ இப்படியெல்லாம் காவேரியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க. இதுக்கு தாண்டி அந்த கடவுளே உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரல. ஏன்னா அதுக்கெல்லாம் நீ தகுதியே இல்லாத ஆளு. ஏன் காவேரி அந்த வாழ்க்கைக்கு ஒரு துளி கூட ஆசைப்படலனாலும் அவ அதுக்கு தகுதியான ஆளு. அந்த அளவுக்கு ஒர்த்தான ஆளுக்கு தான் என் பேரன் கிடச்சிருக்காண்டி. முக்கியமா நீ வளகாப்புல பண்ண கூத்து எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா என்ன? நான் தான் பார்த்தனே, போயும் போயும் பணத்துக்காக உன் புருஷனையே அந்த அளவுக்கு ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்தினதை பார்த்துட்டு என்னாலேயே அங்கே நிற்க முடியலடி, அதனால தான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு குண்டை தூக்கி போட, இதை கேட்டுட்டு கங்காவும் அசிங்கத்தில் தலை குனிஞ்சு நிற்க, ஆனால் காவேரியும் பாட்டி இல்லை அக்கா ஏதோ தெரியாமல் பேசிட்டான்னு மறுபடியுமே கங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேச, ஆனால் அப்போ கூட பாட்டி பாத்தியாடி பாத்தியா, நீ எந்த அளவுக்கு அவளை அசிங்கப்படுத்தி பேசியிருக்க, ஏன் அவளோட மனசை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினதுக்கு அப்புறமாவும் என்கிட்ட உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறானா, அவளோட மனசு இன்னுமா உனக்கு புரியல? ஆமாம் உனக்கெல்லாம் புரியாது, ஏன்னா உனக்கு தான் உன் கண்ணை மறைக்கிற அளவுக்கு அவள் மேலே பொறாமல் இருக்குல்ல, அதெல்லாம் போய் முடிகிற வரைக்கும் உனக்கு கண்டிப்பாக அவளோட அருமை புரியவே புரியாது. ஆனால் எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு இப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நானும் முதல்ல முட்டாள்தனமாக காவேரியை தப்பாக தான் நினச்சேன். ஏன் அவளால் என் பேரன் சந்தோஷமாகவே இருக்க முடியாதுன்றதுக்காக தான் நான் அவ்வளோ மோசமான காரியங்கள்லாம் பண்ணேன். ஆனால் இப்போது அதுக்காக நான் அந்த அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் காவேரி மேலே எனக்கு இன்னும் ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா உங்களை மாதிரி ஒரு ஆளுங்களுக்காக அவ போயும் போயும் என் பேரனே வேண்டாம், இந்த குடும்பமே வேண்டான்னு விட்டுட்டு போனா பாரு, அதில் தான் எனக்கு காவேரி மேலேயே கோவம் இருக்குன்னு சொல்லிட்டு கங்காவை செம்மையை அசிங்கப்படுத்தி காவேரியை பெருமைப்படுத்தி பேசுகிற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு ஒரு பக்கம் காவேரிக்கு கங்கா கஷ்டப்படுறாங்களேன்னு கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாட்டி மனசுக்குள்ளே நம்மளை இவ்வளோ உயர்வாக நினச்சிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்து அங்கே இது எல்லாத்தையுமே விஜயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை கேட்டுட்டு, விஜயுமே ஆனந்த கண்ணீரோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக கங்காவை பாட்டியும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே காவேரி இன்னுமே மனசுக்குள்ள பாட்டி நம்மளை முழுசாக ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்ற சந்தேகத்தோடு இருந்த எல்லா சந்தேகமும் இப்போவே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா பாட்டியும் காவேரியும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு மட்டும் நல்லா புரியுது. அண்டு இந்த யமுனாவோட சவகாசத்தை சீக்கிரமாக கங்கா விட்டு தள்ளினா மட்டும்தான் அவங்க உருப்படியாக கொஞ்சம் நிம்மதியாவது வாழ முடியும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி கங்காவை பாட்டி திட்டிகிட்டு இருக்கும்போது அதை யமுனாவுமே ஓரமாக நின்று கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன, எங்கே உள்ளே போனால் நம்மளையும் பாட்டி அசிங்கப்படுத்திடுவாங்கன்றதுக்காக தான் யமுனா கங்காவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, காப்பாற்ற கூட உள்ளே போகாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பட் இப்படி ஒரு ஆளுக்காக தான் கங்கா இப்படி காவேரியவே தன்னோட எதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு கங்காவுக்கு கூடிய சீக்கிரம் புரிய வந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?